அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது, நீங்க ஒரு பட்டப்படிப்பை முடிக்கிறதுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தால நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று வந்திருக்கு. அதாவது பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் பிஏன்னு சொல்லுவாங்க, பிஏ இன் சோஷியல் சயின்ஸ் என்ற டிகிரிக்கு கால் பண்ணப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விடயங்கள் என்னன்னு சொன்னா, முதலாவது நீங்க ஏ லெவல்ல எனி ஸ்ட்ரீம்ல எத்தனை வயசா இருந்தாலும் உங்களுக்கு மூன்று பாடங்கள்ல சித்தி இருந்துச்சுன்னா இந்த கற்கை நெறிக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியும். ரெண்டாவது, அப்படி அது இல்லை என்று சொன்னா நீங்க ஒரு foundation course, advance certificate in social science என்ற கோர்ஸ் ஓப்பன் யூனிவர்சிட்டியில செய்திருந்தீங்கன்னா நீங்க அந்த தகமையை வச்சு விண்ணப்பிக்கலாம். அப்படி அதுவும் இல்லைன்னு சொன்னா நீங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல என்விக்யூ ஃபோர் செய்திருந்தீங்கன்னு சொன்னா என்விக்யூ ஃபோர் சர்டிஃபிகேட் உங்களோட கையில இருந்துச்சுன்னா நீங்க அதை வச்சுக்கொண்டு இந்த டிகிரிக்கு அப்ளை பண்ணலாம். அப்போ ஒட்டுமொத்தத்துல இந்த டிகிரிக்கு நீங்க இந்த நான் சொன்ன இந்த மூன்று தகமையில ஏதாவது ஒன்று இருந்தா கூட நீங்க அப்ளை பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தமிழ் மீடியம் பகுதி நேரமா படிக்கலாம். திருகோணமலையிலேயே திருகோணமலை மாணவர்கள் படிக்கக்கூடியதாகவும் அந்தந்த மாணவர்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓப்பன் யூனிவர்சிட்டியின் சென்டர்ஸ்லேயே இதை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னா இந்த கோர்ஸ்ல நாலு உபபிரிவுகள் இருக்குது. அதாவது நீங்க ஸ்பெஷல் செய்யலாம், கம்யூனிகேஷன், எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ், அதே மாதிரி கல்ச்சர், இந்த நாலு விடயங்கள்ல செய்யலாம். இதுல இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் எல்லாமே நல்ல உகந்த ஃபீல்ட். இன்றைய கால நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையக்கூடிய கட்டிடங்களா இருக்குது. அடுத்த மூன்றாவது விஷயத்துக்கு போனோம்னு சொன்னா இதுக்கான எவ்வளவு நீங்க இதுக்குரிய பேமெண்ட்ஸ் உங்களுக்கு வரப்போகுது. இது ஓப்பன் யூனிவர்சிட்டி இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுறது ஒரு ஆஹ் திறந்த பல்கலைக்கழகம் என்ற, அதாவது இலங்கையில இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு வயது எல்லை இல்லாம எப்பயும் படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும் என்ற எண்ணத்தோட செயற்படுற பல்கலைக்கழகம். அப்ப இங்க நீங்க படிக்கிறதுக்கு ஒரு சிறிய கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த கோர்ஸுக்கு கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா சேர்த்து ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் இருந்தா உங்களோட ஒட்டுமொத்தம் மூன்று வருஷத்தை சேர்த்து அவ்வளவுதான் கட்டணம் வரப்போகுது. அப்ப இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மேக்சிமம் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதை தெரிஞ்சாங்களுக்கு கொண்டு போங்க. எதிர்வரும் முப்பதாம் தேதி, செப்டம்பர் மாசம் முப்பதாம் தேதி இருக்கிற க்ளோசிங் டேட். இது நிறைய பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு அமைய இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் ரெண்டாவது விஷயம் ஒண்ணு இதுல சொல்லலாம் என்னன்னு சொன்னா, நீங்க இன்டர்னல் டிகிரியா எங்கேயாவது ஒரு இடத்துல படிச்சு கொண்டிருந்தா கூட எக்ஸ்டர்னலா இதை எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிஃபிகேஷனா நீங்க செய்து கொள்ள முடியும். அதாவது இதுல உங்களுக்கு சாட்டர்டே சண்டேஸ்ல தான் கிளாஸஸ் இருக்க போது, பொதுவா ஆன்லைன் கிளாஸஸ், அடுத்த எக்ஸாம்ஸ்ல தான் மெயின் டார்கெட்டா இருக்கிறதால நீங்க ஒரு பகுதி நேரமா இந்த கற்கை தொடர்ந்து நீங்க ஒரு செகண்ட் டிகிரியா கூட இதை செய்யலாம். அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க, மற்றவங்களுக்கு கொண்டு சேருங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு உதவிகள் எதுவும் தேவை வேண்டாம், எங்களை தொடர்பு கொள்ளலாம். தலைமை அமைப்பும் கார்த்திகேயனும் எப்பயும் தயாரா இருக்கணும்.